எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறார். அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷனுக்கு ஒளியா இருந்தது. அவர் எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளி. என்னை கேட்டுக்கொண்டு நீங்க நினைக்கலாம், இயேசு கிறிஸ்துக்கு எனக்கு என்ன சம்பந்தம்? அவர் என்னுடைய வாழ்க்கையில வந்து என்னை பிரகாசிப்பிக்க பண்ணுவாரா? நான் ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவன், இல்லாவிட்டால் ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சார்ந்தவன், ஒரு குறிப்பிட்ட இனத்தை சார்ந்தவன். பாரம்பரியமாக எனக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கும் சம்பந்தமே இல்லை. அவர் எனக்கு ஏதாவது நன்மை செய்ய முடியுமா? பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது, உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. அந்த மெய்யான ஒளியை நீங்கள் தேடி செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர் உலகத்திற்கு வந்தார். வந்து எந்த மனுஷனையும் அவர் பிரகாசிப்பார். எந்த மனுஷனையும் அவர் பிரகாசிக்க வல்லவராக இருக்கிறார். எந்த மனுஷனுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய இருளையும் அகற்ற விரும்புகிறார். மதம், ஜாதி, இனம், ஆண், பெண், படித்தவன், படிக்காதவன், உயர்ந்தவன், தாழ்ந்தவன் என்ற பாகுபாடு இல்லாமல் எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளி. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களே, இப்படிப்பட்ட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்கு வேண்டாமா? நீங்கள் எந்த நிலைமையில இருந்தாலும், எந்த ஸ்தானத்தில் இருந்தாலும், எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளி அவரிடத்திலே வந்தால் உங்கள் வாழ்க்கை பிரகாசிப்பிக்கப்படும். இந்த பூமிக்கு அவர் வந்தாருங்க. அவர் இந்த பூமியில இருந்த நாட்களில் அவர் உலகத்திற்கு ஒளியாக இருந்தார். ஆனால் இந்த உலகத்தில் இருந்த ஜனங்கள் அவரை ஒளியாக அங்கீகரித்தார்களா? அவர்கள் என்ன செய்தார்கள் பாருங்கள். பத்தாவது வசனம், அவர் உலகத்தில் இருந்தார், உலகம் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உலகமோ அவரை அறியவில்லை. அவர் உலகத்தில் இருந்தாருங்க முப்பத்தி மூன்றரை ஆண்டு காலம். பெத்லகேமிலே கன்னிமரியாளுடைய வயிற்றிலே பிறந்தார். அவர் பிறந்த பொழுது அவரை படுக்க வைப்பதற்கு இடமில்லாததினாலே துணிகளில் சுற்றி முன்னணையிலே கிடத்தினார்கள். அங்கு வளர்ந்தார் பூமியிலே. முப்பத்தி மூன்றரை ஆண்டு கால நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார். ஆனால் வேதம் சொல்கிறது, அவர் உலகத்தில் இருந்தார், உலகம் அவர் மூலமாய் உண்டாயிற்று. நாம் இன்றைக்கு இருக்கக்கூடிய உலகம் பூமியானாலும் அண்ட சராசரம் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உலகமோ அவரை அறியவில்லை. ஆண்டவராகிய இயேசு, நானே உலகத்திற்கு ஒளி. ஒளி இந்த பூமிக்கு வந்த வேளையிலே இந்த பூமியில் இருந்த மக்கள் அவரை அறியவில்லை. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? பூமியில் இருந்த நமக்கு கண்கள் குருடாக இருந்தது, அதனால தான் ஒளியை பார்க்க முடியவில்லை. சூரியனை எனக்கு பார்க்க முடியவில்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? என் கண், நான் குருடனாக இருக்கிறேன் என்ற அர்த்தம். ஒளி இந்த பூமிக்கு வந்த வேளையிலே பூமியில இருந்த மக்கள் அந்த ஒளியை அறியவில்லை என்று சொன்னால் அர்த்தம் என்னன்னா ஆவிக்குரிய குருட்டாட்டம். இந்த ஒளியாக வந்தவர் யார் என்று தெரியவில்லை. அதற்கு அவர்கள் தெரியாதது மட்டுமல்ல, என்ன செய்தார்கள் அந்த ஒளியை? பதினொன்றாவது வசனம், அவர் தமக்கு சொந்தமானதிலே வந்தார், அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை.
இந்த பூமி, இந்த உலகம் அவர் மூலமாக சிருஷ்டிக்கப்பட்டது. உலகத்தை சிருஷ்டித்தவர் இந்த பூமிக்கு வந்த வேளையில பூமியிலே சிருஷ்டிப்புகளாக இருந்த நாம் அவரை அறிந்து கொள்ளவில்லை. நாம் அனுபவிக்கிற எல்லாவற்றுக்கும் காரணகர்த்தாவாக அவர்தான் இருக்கிறார். நாம் உண்கிற உணவு, உடுக்கிற உடை எல்லாவற்றையும் இந்த பூமியிலே தாவரங்களின் மூலமாக, செடி செடி கொடிகளின் மூலமாக சிருஷ்டித்தவர் அவர். நான் அனுபவிக்கிற எல்லா நன்மையும் அவர் இந்த பூமிக்கு வந்த வேளையில நம்மை உண்டாக்கினவரை நாம் அறிய முடியவில்லை. அவர் ஒளியாக வந்தார். ஏனென்றால் மனிதனுடைய கண்கள் குருடாக குருடாக இருந்தது. கண் தெரியாத மனிதனுக்கு ஒளிக்கும் இருளுக்கும் வித்தியாசமே தெரியாது. அதுக்கு மாறாக அவர் அவரை என்ன செய்தார்கள்? பத்தாவது வசனம், அவர் உலகத்தில் இருந்தார், உலகம் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உலகமோ அவரை அறிவில்லை. அவர் தமக்கு சொந்தமானதிலே வந்தார், அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்படிப்பட்ட நிலைமையில்தான் ஒளியாகிய கிறிஸ்து இந்த பூமியில இருந்தார். ஒளியாகிய கிறிஸ்து ஒரு நாள் மனிதனுடைய பாவத்தை போக்குவதற்காக கல்வாரி சிலுவையிலே தம்முடைய ஜீவனை பலியாக ஒப்பு கொடுத்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார். இன்றைக்கும் அவர் ஜீவிக்கிறார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கை பிரகாசிக்கப்பட வேண்டுமா? உங்கள் வாழ்வில் உள்ள இருள் அகல வேண்டுமா? உங்கள் வாழ்விலே ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய இருளை மேற்கொள்ளக்கூடியது ஒளிக்கு மட்டுமே உண்டு. பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில இருள் போக வேண்டும் என்றால் மெய்யான ஒளியாகிய கிறிஸ்து வர வேண்டும். ஒரு நீங்க கேட்கலாம், கிறிஸ்து இந்த வந்ததை நாங்கள் அறிவோம், வரலாற்றை இரண்டாக பிரித்திருக்கிறார்கள், கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் என்று. அதனால கிறிஸ்து வந்தது உண்மை என்று நீங்கள் சொல்லலாம். ஆனால் இப்பொழுது எங்கே இருக்கிறார் என்று உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் வேதம் சொல்கிறது, கிறிஸ்து மனிதனுடைய பாவத்துக்காக சிலுவையில மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இன்றைக்கும் ஜீவிக்கிறார். அப்ப அந்த ஒளியிலே பங்கு பெற வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? அடுத்த வசனம் சொல்கிறது, பனிரெண்டாவது வசனம், அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவருக்கு அதிகாரம் கொடுத்தார். இன்றைக்கு நீங்கள் செய்ய வேண்டிய காரியம், கிறிஸ்துவாகிய ஒளி உங்கள் வாழ்க்கையிலே வந்து உங்கள் வாழ்விலே இருக்கக்கூடிய இருளை அகற்ற வேண்டும் என்று சொன்னால் அவரை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொண்டால் நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாகும் அதிகாரம் உங்களுக்கு கிடைக்கும். நான் முதலிலே வாசித்த வசனத்தை ஒரு முறை கூட ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே, தேவன் ஒளியாயிருக்கிறார், அவரில் எவ்வளவேனும் இருள் இல்லை. யோவான் ஒன்று பனிரெண்டிலே, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவராய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தார். தேவன் யார்? தேவன் ஒளியாயிருக்கிறார்.
அப்ப ஒளியா இருக்கக்கூடிய தேவனுடைய பிள்ளைகளாகும் அதிகாரம் நமக்கு கிடைக்கிறது. எப்படின்னா, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளும் போது, இன்னும் ஒரு வகையில் சொன்னால் ஒளியாக இருக்கக்கூடிய தேவனுடைய பிள்ளைகளாக நாம் ஆகிறதுனாலே நாமும் ஒளியின் பிள்ளைகளாக மாறுகிறோம். நம்முடைய வாழ்க்கையினுடைய இருள் அகன்று நம்முடைய வாழ்க்கையிலே ஒளி வீச ஆரம்பிக்கிறது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாம் பின்பற்றுகிற வேளையிலே நாம் ஒளியிலே நடப்போம். அதுவே நம்முடைய வாழ்வின் மெய்யான வழியாக இருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களே, உங்கள் வாழ்க்கை இருளடைந்திருக்கிறதா? இருள் போக வேண்டும் என்றால் ஒளியிடத்திலே வர வேண்டும். அந்த ஒளியாரு? கர்த்தராய் இயேசு கிறிஸ்து. தேவன் ஒளியா இருக்கிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பூமியில வந்த வேளையில பரிசுத்தாவின் வேதத்திலே எழுதி வைத்திருக்கிறார், அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியா இருந்தது. எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளி அவரே. எந்த மனுஷன், நீங்கள் யாராக இருந்தாலும், இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும், எந்த மனுஷனையும் உங்களை நீங்களே பார்த்து ஒருவேளை சோர்ந்து போக வேண்டாம். எனக்கு இயேசு கிறிஸ்துவுக்கு என்ன சம்பந்தம்? நீங்க ஒரு நினைக்கிற இயேசு கிறிஸ்து கிறிஸ்தவர்களுடைய தெய்வன், அப்படி இல்லைங்க. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உலக ரட்சகர், மனிதனை ரட்சிக்கும்படியாக வந்தார். கிறிஸ்தவர்களா இல்ல, கிறிஸ்தவருக்கு மட்டும் இல்ல, அவர் மனிதனை ரட்சிக்கும்படியாக வந்தார். அவர் உலகத்தின் மீது அன்பு கூர்ந்தார், என் மீது அன்பு கூர்ந்தார், உங்கள் மீது அன்பு கூர்ந்தார், உலகத்திலே பிறந்த எல்லார் மீது அன்பு கூர்ந்திருக்கிறார். அவருக்கு ஜாதி, இனம், மதம் இந்த வேறுபாடெல்லாம் கிடையாது. அவர் மனிதனை நேசிக்கிறார். மிகவும் மனிதநேயம் உள்ளவர். பிரியமானவர்களே, நீங்கள் யாராக இருந்தால் எந்த மனுஷனையும் எப்படிப்பட்ட மனுஷனையும் பிரகாசிக்கக்கூடியவர். அப்படி அந்த பிரகாசம் உங்களுக்கு வேணும்னா, அந்த இருளாக என்று ஒளி வேணும்னா அவரிடத்துல நீங்கள் வரலாம். நீங்கள் இருக்கிற இடங்களில உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் பரிசோதித்து பார்த்து உங்களுக்கு தெரியும், நான் இருட்டிலே இருக்கிறேன், இருள் என்னை சூழ்ந்திருக்கிறது, என் வாழ்க்கையில முன்னேற்றம் கிடையாது, நித்திய நம்பிக்கை கிடையாது, பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், எதிர்காலத்தை குறித்த ஒரு நம்பிக்கை கிடையாது, இன்றைக்கு மரணம் வந்தால் எனக்கு என்ன சம்பவிக்கும் என்பது தெரியாது. ஒருவேளை நீங்கள் நரகத்தை குறித்து மரணத்தை குறித்தும் பயந்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒளியாக வந்தார். அவர் இன்றைக்கு உயிர்த்தெழுந்து ஜீவிக்கிறார். அவர் இன்றைக்கு உங்களை அழைக்கிறார், ஒளியிடத்தில் வாருங்கள் என்று. நீங்கள் யாராக இருந்தாலும் இருக்கிற இடங்களில் முழங்கால் படியிட்டு உங்களை நீங்களே சிந்தித்து பார்த்து உங்களுடைய நிலைமையை உணர்ந்து அந்த ஒளியாகிய கிறிஸ்துவிடத்திலே வாருங்கள். உயிர்த்தெழுந்து ஜீவிக்கிறார். நீங்கள் அவருக்கு எஸ் என்று சொல்வீர்களா? நான் வருகிறேன் என்று சொல்வீர்களா? அப்படி என்றால் உங்களுடைய நிலைமையை அவரிடத்தில் அறிக்கையிடுங்கள். உங்களுடைய பாவத்தை அவரிடத்தில் சொல்லுங்கள். உங்களுடைய பாவ நிலைமையை சொல்லுங்கள். ஆண்டவரே, நான் இருட்டிலே இருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையிலே இருள் சூழ்ந்திருக்கிறது, பாவம் சூழ்ந்திருக்கிறது, பாவத்திலிருந்து எனக்கு விடுதலை பெற முடியவில்லை, என்னுடைய வாழ்க்கையிலே கவலை, கண்ணீர், கஷ்டம் இருக்கிறது, மரணத்தை குறித்த பயம் இருக்கிறது, மரணத்துக்கு பிறகு நான் எங்கே போவேன் என்பதை குறித்த நிச்சயம் இல்லை.
நான் உம்மிடத்திலே வருகிறேன் ஆண்டவரே, நான் உம்மை சொந்த இரட்சகராகவும் ஆண்டவராகவும் நான் ஏற்றுக்கொள்கிறேன், உம்மை நான் விசுவாசிக்கிறேன், நீர் தான் உலகத்தின் ஒளி, என்னுடைய வாழ்க்கையை பிரகாசிக்கக்கூடிய ஒளி என்பதை நான் விசுவாசிக்கிறேன், என்னுடைய உள்ளத்திலே வாரும் என்று சொல்லி அவரை நீங்கள் விசுவாசிப்பீர்களே ஆனால் தேவன் ஒளியா இருக்கிறார். அந்த ஒளியா இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளாக நீங்கள் மாறி உங்கள் வாழ்க்கையும் இந்த உலகத்திலே வெளிச்சம் கூடி கொடுக்கக்கூடிய நிலைமையிலே மாறும்.
நீ இயேசுவின் அன்பையும் பாவ மன்னிப்பையும் நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவரே உனது பாவத்திற்காக தேவன் அருளின பலி என உணர்ந்து விசுவாசத்துடன் அவரை உன் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள். இது உன் இருதயத்தின் வாஞ்சையை வெளிப்படுத்துமானால் இந்த விசுவாச ஜெபத்தை இப்பொழுதே ஜெபி. அப்பொழுது அவர் உன் வாழ்க்கையில் வருவார். இது ஒரு ஜெபத்தின் மாதிரி. முதலில் நான் சொல்லுகிறேன், ஆண்டவராய் இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக என்னை சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இந்த ஜெபம் உங்கள் உள்ளத்தின் விருப்பத்தை வெளிப்படுத்துமானால் இப்பொழுதே நீங்கள் இருக்கும் இடத்தில் இந்த ஜெபத்தை ஜெபியுங்கள். நான் இந்த ஜெபத்தை ஒவ்வொரு வாக்கியமாக சொல்லும்போது நீங்களும் அமைதியாக சொல்லுங்கள். ஆண்டவராய் இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீர் சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இப்பொழுது நீ இந்த விசுவாச ஜெபத்தை ஜெபித்துள்ளாய். இயேசு கிறிஸ்துவை உன் வாழ்க்கையில் வரும்படி அழைத்திருக்கிறாய். அவரை வேண்டிக் கொள்ளும்போது அவர் வருவதாக வாக்களித்துள்ளதால் அவர் வாக்களித்தபடியே வந்துள்ளார் என்பதை நிச்சயமாய் அறிந்து கொள். மேலும் உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்றும் நீ தேவனுடைய பிள்ளையாகி நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டாய் எனவும் உறுதிக்கொள். இயேசு வாக்களித்த பரிபூரண வாழ்வை நீ அனுபவிக்க விரும்பினால் தினமும் வேதம் வாசித்து ஜெபிப்பதன் மூலம் அவரோடு தொடர்பு கொள். அப்பொழுது உன் வாழ்க்கைக்காக அவர் வைத்துள்ள அற்புதமான திட்டத்தை அறிந்து கொள்ள முடியும். இயேசுவை நேசித்து அவரை பின்பற்றுகிறவரிடம் தொடர்பு கொள். இறுதியாக அவருடைய அற்புதமான வாக்குத்தத்தங்களை எப்பொழுதும் நினைவு கூறு. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோட கூட இருக்கிறேன்.
எங்களை கிருபையாய் நேசிக்கிற அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். உலகத்திலே வந்து எந்த மனிதனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவரை குறித்து பிரசங்கிக்க தந்த கிருபைக்காக நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. இந்த செய்தியை கேட்டு வாழ்வில் இருளில் இருந்து விடுதலை பெற்று வெளிச்சம் வேண்டும் என்று விரும்பக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்களோடு உம்முடைய குமாரனாகிய கிறிஸ்துவை ஒளியாக வெளிப்படுத்தி கொடுக்கும்படியாக உம்மிடத்திலே நாங்கள் வேண்டுதல் செய்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் தொடர்ந்து இடைபடும் வாழ்க்கையிலே ஒளியின் அனுபவத்திற்குள் கடந்து வர உதவி செய்யும். தேவன் ஒளியாக இருக்கிறார். ஆகவே அந்த ஒளியாக இருக்கக்கூடிய தேவனுடைய பிள்ளைகளாக மாறக்கூடிய அனுபவத்தை இவர்களுக்கு நீர் கொடுத்தருளும்படியாக ஜெபிக்கிறோம். அப்படி செய்ய போகிறதற்காக ஸ்தோத்திரம். எங்கள் ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்து நல்ல நாமத்தினாலே இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் அன்பின் பிதாவே, ஆமென்.
இயேசு மீட்பருந்தன் நெஞ்சில் வாசம் பண்ண விடாயோ, உந்தன் பாவம் சுமந்தோரை என்று ஏற்றுக்கொள்ளாயோ. இயேசு மகாராஜரீதோ வாசலண்டை நிற்கிறார். பாவி நீ அன்பை எண்ணி வாசலை திறக்கப்பா.
பாவம் லோகம் மாசபாசம் யாவும் இடம் பெற்றதோ? நீச சிலுவையில் மாண்ட நேசர்க்கிடமில்லையோ?
இயேசு மகாராஜரீதோ வாசலண்டை நிற்கிறார். பாவி நீ அன்பை எண்ணி வாசலை திறக்கப்பா. இன்னுமே நீ தாமதித்தால் பின்பு மோசம் வருமே.
இப்போதே இரட்சணிய காலம் அப்பால் பிந்தி போகுமே. இயேசு மகாராஜரீதோ வாசலண்டை நிற்கிறார். பாவி நீ அன்பை எண்ணி வாசலை திறக்கப்பா.
கூவி நிற்கும் மீட்பர் சத்தம் பாவி கேட்டு திறப்பாய். உந்தன் ஜீவன் வேலன் யாவும் இன்றே தத்தம் செய்குவார்.
இயேசு மகாராஜரீதோ வாசலண்டை நிற்கிறார். பாவி நீ அன்பை எண்ணி வாசலை திறக்கப்பா.
இயேசு கிறிஸ்து ஒளியாயிருக்கிறார் என்றும் அவருடைய பிள்ளையாக நாம் மாறும்போது நம் வாழ்வில் உள்ள பாவ இருளை அகற்றி நம் வாழ்வில் பிரகாசத்தை தருகிறார் என்றும் கேட்டோம். இதற்காகவே இயேசு கிறிஸ்து இந்த உலகில் வந்து நம் பாவங்களை தன்மீது ஏற்றுக்கொண்டு நமக்கு பதிலாக சிலுவையில் இரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாள் உயிருடன் எழுந்தார். உங்களுடைய பாவங்களை அவரிடம் சொல்லி உங்களுக்காக அவர் மரித்தார் என்று நம்பி அவரை உங்கள் வாழ்வில் ஏற்றுக்கொண்டால் உங்களை அவருடைய பிள்ளையாக மாற்றி உங்கள் வாழ்வில் வெளிச்சத்தை தருவார். இந்த இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளையாக மாறி ஒளி வீசும் வாழ்வை பெற்றுக்கொள்ள விரும்புகிறீர்களா? உங்களுக்கு ஆலோசனை கூறவும் உங்களுக்காக ஜெபிக்கவும் ஆவலாய் இருக்கிறோம். எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த நிகழ்ச்சியை குறித்த உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் வரவேற்கிறோம். எங்கள் முகவரி: ஒளியும் வாழ்வும் இயக்கம், சி இருபத்தி ஆறு, ஜெய்நகர், திருவெறும்பூர், திருச்சிராப்பள்ளி ஆறு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று மூன்று. அலைபேசி எண் ஏழு ஐந்து ஒன்பது எட்டு ஒன்று மூன்று ஏழு நான்கு நான்கு ஒன்று மற்றும் ஒன்பது நான்கு எட்டு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு நான்கு நான்கு ஒன்று. Email I D T V at Lala dot O R G dot I N. இவ்வளவு நேரம் இந்நிகழ்ச்சியை கண்டு களித்தமைக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் பிள்ளையாவதினால் கிடைக்கும் மகிழ்ச்சி உங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் நிரப்புவதாக. ஒளியும் வாழ்வும் இயக்கம் மற்றும் அன்பு மலர் ஊழியங்கள் சார்பாக உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள். வணக்கம்.